Yasco shirts and dhotis.
காசாவினுடைய போராளி குழுவான ஹமாஸ் சமீபத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அந்த ஸ்டேட்மெண்ட் வெளியிட்ட உடனேயே இஸ்ரேலில் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இஸ்ரேலில் மட்டும் இல்லாமல் மேற்குலக நாடுகள்லையுமே மிகப்பெரிய அளவுக்கான அதிர்ச்சியவும் ஏற்படுத்தியிருக்கு. சரி, நம்ம காசாவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பட்டினி போட்டுக்கிட்டு இருக்கோம், இதன் மூலமா இறங்கி வருவாங்க பாலஸ்தீன மக்களும் சரி அல்லது ஹமாஸும் சரி, இப்படி ஒரு கணக்கை இஸ்ரேல் வந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எந்த வகையிலுமே நீங்க சொல்றதை எங்களால் கேட்க முடியாது அப்படின்ற ஒரு வலுவான ஒரு பதிலடியை ஹமாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதன் மூலமா பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய பதவிக்கே மிகப்பெரிய அளவுக்கான ஆபத்து ஏற்பட்டிருக்கு. ஹமாஸ் சொல்லியிருக்கக்கூடிய அந்த விஷயம் என்ன, இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
கடந்த ஒரு ஒரு மாதமாகவே நம்ம செய்தித்தாள்களில் பார்க்கக்கூடிய விஷயம், சர்வதேச ஊடகங்களாக இருக்கட்டும் அல்லது நம்ம உள்ளூர் ஊடகமாக இருக்கட்டும், பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக அங்கீகரிப்பது தொடர்பாக எல்லா நாடுகளுமே நிலைப்பாடுகளை தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்தந்த நாடுகளில் இருக்கக்கூடிய மக்களினுடைய மிகப்பெரிய ஒரு போராட்டத்தில் இந்த அடிப்படையில் பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரும்பாலான இந்த மேற்குலக நாடுகளாக இருக்கட்டும் அல்லது அமெரிக்க சார்பு இருக்கக்கூடிய நாடுகளாக இருக்கட்டும், ஒரு விஷயத்தை மட்டும் ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. அது என்னன்னா, ஹமாஸை வந்து நாங்கள் தீவிரவாத அமைப்பாக தான் வந்து வச்சிருக்கோம் அப்படின்றத பதிவு பண்ணுறாங்க. ஹமாஸ் வந்து அவங்களுடைய ஆயுதங்களை முழுவதுமாக கைவிடணும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கக்கூடிய பாலஸ்தீன தேர்தலில் ஹமாஸ் வந்து பங்கெடுக்கக்கூடாது. ஒருவேளை பாலஸ்தீன அரசு அப்படின்னு சொல்லி ஒன்று உருவாச்சு அப்படின்னா அதில் ஹமாஸ் எந்த வகையிலையுமே பங்கெடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த அரசுகள் எல்லாமே உடனடி போர் நிறுத்தம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஏட்டளவில் மட்டும்தான் வந்து வச்சிருக்காங்க. இந்த அரசாங்கத்தினுடைய இரட்டை நிலைப்பாடை பார்த்தோம்னா, ஒரு பக்கம் இஸ்ரேலினுடைய இந்த போர்க்குற்றங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு கண்டனங்கள் தெரிவிக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய தனியார் நிறுவனங்கள் இஸ்ரேலுக்கு அதிக அளவுக்கான ஆயுதங்களை கொடுத்துக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அப்போ இப்படி ஒரு இரட்டை நிலைப்பாடு வந்து ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கக்கூடிய சூழல்ல அமெரிக்கா மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை காசாவை நோக்கி தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டே வராரு. சமீபத்தில் கூட அமெரிக்காவினுடைய அதிபர் donald trump காசால இருக்கக்கூடிய மக்கள் அந்த பகுதியை விட்டு போங்க, அந்த இடத்த நான் வந்து மிகப்பெரிய ஒரு சுற்றுலாத்தலமாக மாத்துறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு பைத்தியக்காரத்தனமான சில விஷயங்களை சொல்லியிருந்தார். இந்த அடிப்படையில் அமெரிக்காவினுடைய அந்த மத்திய கிழக்கினுடைய தூதராக இருக்கக்கூடிய விட்குக் அவர்கள் சமீபத்தில் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். ஹமாஸ் வந்து அவங்களுடைய ஆயுதங்களை குறைக்கிறதுக்கு வந்து ஒப்புக்கொண்டிருக்காங்க அப்படின்றத அதை ட்ரம்ப்பும் வந்து ஆமோதிச்சு பேசியிருந்தார். இந்த நிலையில தான் ஹமாஸ் வந்து ஒரு விஷயத்தை தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தாங்க.
ஜெருசலத்தை தலைமையகமாக கொண்ட பாலஸ்தீன அரசு உருவாகாத வரைக்கும் எங்களுடைய ஆயுதங்களை நாங்கள் கைவிட மாட்டோம் அப்படின்ற அந்த வார்த்தையை அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணியிருக்காங்க. ஹமாஸ் சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயம்னா உலக அளவில் மிகப்பெரிய அளவுக்கு இப்போ பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்குமே ஒரு நெருக்கடியை கொண்டுட்டு வந்திருக்கு. ஏன்னா அமெரிக்காவும் சரி அல்லது அமெரிக்காவுக்கு சார்பாக இருக்கக்கூடிய மேற்குலக நாடுகளும் சரி ஒரு விஷயத்தை வந்து மையப்படுத்தி சொல்லிட்டு இருக்காங்க. என்னன்னா, இந்த சுதந்திர பாலஸ்தீனத்தை வந்து நாங்கள் அங்கீகரிச்சிட்டோம், அப்போ உடனடியாக ஹமாஸ் வந்து ஆயுதங்களை கைவிடணும் அப்படின்னு ஒன்று சொன்னாங்க இல்லையா? ஆனால் அது எதுவுமே பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவான ஒரு விஷயமா இல்லை, அது மேம்போக்கா சொல்லக்கூடிய ஒரு விஷயம்ன்றது தான் ஹமாஸினுடைய குற்றச்சாட்டாக இருக்கு. இந்த நிலையில இப்படி ஒரு தீர்வை நாங்கள் கொடுத்துட்டோம், இருந்தாலும் ஹமாஸ் வந்து ஒத்துக்கல அப்படின்ற ஒரு காரணத்தை காட்டுறதுக்கு ஒரு விஷயமா இவங்க பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அதற்கு தான் ஹமாஸ் வந்து இப்போ சொல்ற விஷயம் என்னன்னா, நீங்கள் டூ ஸ்டேட்ஸ் பாலிசி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஜெருசலத்தை தலைமையகமாக கொண்ட ஒரு பாலஸ்தீன அரசை உருவாக்கணும் அப்படின்றது தான். ஆனால் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் பாலஸ்தீனத்தை ஒரு நாடாகவே அங்கீகரிக்கிறது இல்லாமல் காசா பகுதியையும் வெஸ்ட் பேங்க் பகுதியையும் ஆக்கிரமிக்கிற அளவுக்கான ஒரு மனநிலையில அவங்க போய்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பாலஸ்தீனத்தை எந்தெந்த அரசெல்லாம் அங்கீகரிக்குதோ அந்த நாடுகளுக்கு நாங்கள் போகவே மாட்டோம் அப்படின்னு அவங்களே மிரட்டுற அளவுக்கு ஒரு விஷயத்த பண்றாங்க. அப்போ ஜெருசலத்தை ஒருவேளை பாலஸ்தீனம் கைப்பற்றுச்சு அப்படின்னா அது இஸ்ரேலுக்கே மிகப்பெரிய அளவுக்கான ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தும். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டங்கள் வரைக்குமே அந்த ஜெருசலேம் அப்படின்ற அந்த பகுதி வந்து பாலஸ்தீனத்தினுடைய ஒரு பகுதியாக தான் இருந்தது. என்னதான் வந்து அவங்க பாலஸ்தீனத்துக்கு வந்து நிறைய நிலங்களை அவங்க வாங்கி போட்டாலுமே ஜெருசலத்தை இஸ்ரேலால கைப்பற்ற முடியல. ஆனால் நாளை பின்ன வந்து மிகப்பெரிய அளவுக்கான போர்களாக இருக்கட்டும், சில முரண்பாடுகள் அடிப்படையில் அந்த ஜெருசலேம் பகுதியை எப்படியோ ஆட்டையை போட்டாங்க வழக்கம் போல. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டங்களில் தான் இஸ்ரேல் வந்து இதுதான் எங்களுடைய தலைநகரம் அப்படின்றத அறிவிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு அல்லது இருபது காலகட்டங்களில், குறிப்பாக அந்த ட்ரம்ப்போடைய ஆட்சி காலத்தில் ஜெருசலத்தை வந்து இஸ்ரேலினுடைய தலைநகரமாக நாங்கள் அங்கீகரிக்கிறோம்னு சொல்லி அமெரிக்கா வந்து அறிவிச்சாங்க. ஆனால் இந்தியாவோ அல்லது பெரும்பாலான நாடுகள் வந்து அது இன்னும் அங்கீகரிக்கவே இல்லை. அப்போ ஜெருசலத்தை கைப்பற்றுவது தான் ஹமாஸினுடைய ஒரு முக்கியமான ஒரு குறிக்கோளாகவும் இருக்கு. சரி, இந்த விஷயத்துல ஏன் ட்ரம்ப் இப்படி ஒரு பொய்யான விஷயத்தை, குறிப்பாக ஹமாஸ் வந்து ஆயுதங்களை கைவிடுவாங்க அப்படின்னு ஏன் ஒரு விஷயத்தை பரப்பினார் அப்படின்னா, அமெரிக்கா முழுவதும் நடக்கக்கூடிய மிகப்பெரிய போராட்டங்கள், அதுல ரொம்ப முக்கியமானது அமெரிக்காவினுடைய முக்கிய நகரங்கள் எல்லாமே பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக, குறிப்பாக தினம் தினம் பட்டினியால் சாகிற குழந்தைகளாக இருக்கட்டும், பட்டினியால் சாகக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களாக இருக்கட்டும், இவர்களுடைய படத்தை வந்து கையில் வச்சுக்கிட்டு மிகப்பெரிய அளவுக்கான போராட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கு. இது ஒரு மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையாக அமெரிக்காவினுடைய ஆளும் வர்க்கத்துக்கும் சரி ட்ரம்ப்புக்கும் சரி ஏற்பட்டிருக்கு. அதனால தான் அமெரிக்காவினுடைய அதிபராக பொறுப்பேற்ற உடனேயே இந்த போரை எப்படியாவது நான் நிப்பாட்டுவேன் அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்லியிருந்தார். ஆனால் அது இப்போ வரைக்கும் நடக்கல, அது வேற விஷயம். இந்தியா பாகிஸ்தான் போரை நான் நிப்பாட்டுறேன் அப்படின்றத மட்டும் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார். ஸோ இந்த நிலையில தான் எப்படி ஈரானினுடைய போரை நிப்பாட்டுறதுக்கு வந்து ரெண்டு நாள்களும் ஒத்துக்கிட்டாங்கன்னு சொல்லி முதல்ல ஒரு பொய் சொல்லியிருந்தாரு ட்ரம்ப். அதே மாதிரி இப்போ ஒரு பொய்யை வந்து தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே வந்துகிட்டு இருக்காரு. அதே மாதிரி காசாவில் ஹமாஸுக்கு எதிராக மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் கொந்தளிப்பில் இருக்காங்க அப்படின்ற ஒரு பொய் பிரச்சாரத்தையும் அமெரிக்கா தரப்புலேருந்தும் சரி இஸ்ரேல் தரப்புலேருந்தும் சரி சொல்லிக்கிட்டே வராங்க. குறிப்பாக நிறைய ஊடகங்களில் அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய, அதாவது அமெரிக்காவுக்கு சார்பாக இருக்கக்கூடிய அமைப்புகள் சில கருத்து கணிப்புகளை வெளியிடுறாங்க. காசா பகுதியிலேயே ஹமாஸுக்கு ஆதரவு குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு. அது எந்த அளவுக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல ஹமாஸுக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் ஆதரவு இருந்ததாகவும் அது படிப்படியாக முப்பத்தி ரெண்டு சதவீதமாக குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அமெரிக்க ஆய்வு நிறுவனங்கள் சொல்லிட்டு வராங்க. ஆனால் இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, கடைசியாக காசாவில் நடந்த அந்த தேர்தலில் ஹமாஸுக்கு விழுந்த ஆதரவே வந்து நாற்பத்தி நான்கு சதவீதம் தான். ஹமாஸின் மேலே வந்து மக்களுக்கு வந்து மாற்று கருத்து இல்லையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். எல்லா நாடுகள்லையுமே ஒரு கட்சின்னு எடுத்துக்கிட்டால் எப்படி வந்து ஐம்பத்தி ஒரு சதவீத வாக்குகள் இருக்காதோ அந்த மாதிரி ஹமாஸுக்குமே வந்து தொண்ணூறு சதவீத ஆதரவு இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் பெரும்பாலான மக்கள் இன்னும் ஹமாஸை நம்பிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போது இன்னொரு பக்கத்தில் ஹமாஸுக்கு எதிராக மக்கள் இருக்காங்கன்ற ஒரு பொய் பிரச்சாரத்தையும் வந்து ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஹமாஸை வந்து மொத்தமாக இல்லாமல் ஆக்கணும் அப்படின்றது தான் இவங்களுடைய ஒரு கோரிக்கையாக இருக்குது. ஆனால் இந்த இடத்துல நமக்கு ஒரு கேள்வி என்னன்னா, அமெரிக்காவினுடைய இராணுவத்தை முழுமையாக நீங்கள் வந்து கைவிடணும் அப்படின்னு சொன்னால் அமெரிக்கா ஏற்றுக்குமா? இல்லை இஸ்ரேலினுடைய ஐடிஎஃப் வந்து மொத்தமாக கலைக்கணும்னு சொன்னால் இஸ்ரேல் வந்து ஏற்றுப்பாங்களா? ஏற்றுக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் ஹமாஸும் அந்த நாட்டு மக்களை காக்கக்கூடிய ஒரு இராணுவமாக இருக்குது. அமெரிக்காவுக்கோ இஸ்ரேலுக்கோ வேண்டுமானா அவங்களுக்கு வந்து பயங்கரவாத அமைப்பாக அவங்களுக்கு தெரியலாம். ஆனால் அந்த மக்களினுடைய ஆதரவு இன்னமும் ஹமாஸ் கிட்ட இருக்கு. ஒருவேளை பாலஸ்தீனம் அங்கீகரிக்கப்பட்டாலுமே ஹமாஸ் நிச்சயமாக அந்த அரசுல அவங்க பங்கெடுக்க தான் செய்வாங்க. ஏன்னா அவங்களுடைய தியாகம் வந்து அந்த மண்ணில் மிகப்பெரியது. ஹமாஸினுடைய இந்த அறிக்கை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் Minnambalam. நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
Yasco shirts and dhotis.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.